Taste Daily. Taste the Daily.
நெல்லையில் தனிநபர் ஒருவரின் குடும்ப நிலம் பாதிக்காமல் இருப்பதற்காக மேற்கு புறவழிச்சாலை தடத்தை மாற்றியமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நெல்லை நகரின் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக முப்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு புதிய மேற்கு புறவழிச்சாலை அமைக்க திட்டமிடப்பட்டது. இந்த நிலையில் மதுரையை சேர்ந்த திமுக பிரமுகர் ஒருவரின் குடும்ப நிலம் பாதிக்கப்படும் என்பதால் தற்போது இந்த திட்டத்தை மாற்றியமைக்க நெடுஞ்சாலைத்துறை முடிவு செய்துள்ளது. நாரணம்மாள்புரம் வடக்கு பகுதியில் துவங்குவதற்கு பதிலாக பண்டாரக்குளம் பகுதியில் புறவழிச்சாலையை துவக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் நான்கு கிலோமீட்டர் தூரம் அதிகமாக இருப்பதோடு பொதுமக்கள் அதிகம் வசிக்கும் வழியாக இந்த பாதை செல்வதாக தெரிகிறது. எனவே ஏற்கனவே உள்ள திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் தவறும் பட்சத்தில் அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் மாற்றியமைக்கப்பட்ட பாதையானது வந்து முன்பு அமைக்கப்பட்ட பாதையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு மேலே தூரம் அதிகமாக தான் வரும். ஆனால் அந்த ஐந்து கிலோமீட்டருமே பொதுமக்கள் குடியிருப்புகள் நிறைந்த, பள்ளிக்கூடங்கள் நிறைந்த, தொழிற்சாலை நிறைந்த, மக்கள் அடர்த்தியாக பயன்படுத்தக்கூடிய இடங்கள் அதெல்லாம். ஆனால் அரசாங்கம் அதெல்லாம் பொதுமக்களுடைய கவனத்தெல்லாம் பாது கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இந்த மேற்கு புறவழிச்சாலை திட்டத்தினுடைய நோக்கத்தையே சிதைக்கும் வகையில் அதனுடைய ஆரம்ப கட்ட ஆரம்பத்தில் வந்து செய்கிறாங்க. இது முற்றிலுமாக வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு செயல்.